வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா அறிவோம். மருத்துவ குறிப்புகள் மிக அதிகமாக கொட்டு கிடக்கின்றன. மருத்துவ குறிப்புகள் என்று சொல்வதை விட மருத்துவம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுமே அதில் இடம்பெற்றிருக்கின்றன. ஏற்கனவே பல முறை நான் கோரிக்கை வச்சிருக்கேன். இதை கோரிக்கையாக சொல்றேன், மருத்துவத்தை மட்டும் பார்க்காதீங்க. மற்ற நம்மளுடைய லோகோவே பார்த்தீங்கன்னா மருத்துவம், பொதுநலன், சமூக அக்கறை. மற்றது என்ன போட்டாலும் நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்னையவே என்ன பண்ணிட்டீங்கன்னா சுருக்கி கொண்டாந்துட்டீங்க, கிட்டத்தட்ட சுருக்கி கொண்டாந்துட்டீங்க. மற்ற எதுலையுமே இப்போ என் மனசு கூட வந்து ஈடுபட மாட்டேங்குது. அதை ஒரு ஃபிலிம் ரிவ்யூ போடுவோம், இல்லை சமூக அக்கறை சம்பந்தமான சில இதுகளை சொல்லுவோம், சமூக அக்கறையான பதிவுகளை ஏதாவது போடுவோம் அப்படிங்கிறதுல என் மனசே ஈடுபட மாட்டேங்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு வீடியோ போடுறதுன்னா அதில் வந்து எவ்வளவு விஷயம் இருக்குன்னு அதிலோட தொடர்பு உள்ளவங்களுக்கு தெரியும். அது சம்மந்தமான முதல்ல விஷயத்தை கலெக்ட் பண்ணணும், அதை எடிட் பண்ணணும், அதை வந்து ஒரு வீடியோவுக்கு என்ன பேசணுங்கிறத மாற்றணும், அப்புறம் ட்ரையல் பார்க்கணும், ஷூட் பண்ணணும், எடிட் பண்ணணும், தம்ப்நெயில் பண்ணணும், அப்லோட் பண்ணணும். இவ்வளவு விஷயம், இவ்வளவு பண்ணியும் நீங்கள் வந்து பார்க்கலைங்க. என்ன எரியாமல் ஒரு நீங்கள் நினைச்சது மாதிரி என்னைய சுருக்கி அந்த குழந்தை மட்டும் போடுங்க, குழந்தை மருத்துவம் மட்டும் போடுங்க லெவலில் கொண்டு வந்துட்டீங்க. சரி, இது வந்து என்னுடைய ஆதங்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி வீடியோனுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒரு 7 மணிக்கு பெங்களூர்ல இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்றாங்க. சார், என் பிள்ளைக்கு வந்து வகுறெல்லாம் வெந்து போச்சு, டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சேன், வகுறு வெந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக வெந்து போச்சு, இன்னும் ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள ஆறலைன்னா ஆப்ரேஷன் பண்ணி ஒரு அடி குடலை வெட்டிட்டு அந்த வெந்த குடலை ரிமூவ் பண்ணிட்டு வேற வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி, இழுத்து வேற குடல் அந்த குடலை இழுத்து வச்சு தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, அந்த அளவுக்கு வெந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. சரிம்மா, அந்த அளவுக்கு வேகிற அளவுக்கு என்ன பண்ணுனீங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, எதிர்த்த வீட்டுக்காரம்மா சொன்னாங்கன்னு மாசிக்காய் ஜாதிக்காயை டெய்லி குளிச்ச உடனே மாசிக்காய் ஜாதிக்காயை உரசிட்டு ஊற்றி விட்டோம். அதை யார் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, குளிக்க வர்றம்மா ஊற்றி விட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதானம்மா, ஏமா என்னட்ட இது பண்றீங்கன்னு எனக்கு வந்து அளவுக்கு அதிகமான வந்து மன வருத்தமும் சங்கடமும் இவங்களுடைய தவறுனால. அதை சொல்ல முடியாது. நான் ஜாதிக்காய் மாசிக்காயை பத்தி சொல்லியிருப்பாருங்க. எங்க இதுவே வந்து மருத்துவ குலம்தான். அப்ப எங்க அப்புத்தா என்ன பண்ணும், அப்ப இப்ப மாதிரிலாம் நாங்கள் வந்து மருந்து கம்பெனிக்கு இந்த மருந்து வேணும் ஆர்டர் பண்ணா தூக்கி அந்த கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போறான், கடனை கூட கொடுத்துட்டு போறான். எவ்வளவு வசதிகளை நம்ம அனுபவிக்கிறோம் தெரியுமா? எங்க அப்பத்தா காலத்துலாம் பாத்தீங்கன்னா எல்லா மருந்துமே அவங்களே செய்யணும். வீட்டிலே வண்டி கணக்கா வண்டி வண்டியா விறகு இருக்கும். ஒவ்வொரு மருந்து செய்யலையும் சில நேரங்கள்ல வந்து சேவலை வெட்டிட்டு தான் அந்த மருந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. அவங்களா புடம் போடணும், அவங்களா பஸ்பமாக்கணும். அப்படி வந்து பல முறை வந்து ஜாதிக்காய் மாசிக்காய் மட்டும் கொஞ்சம் வந்து வீட்டில் அடுப்படியிலே வேக வைக்கும். அப்ப என்ன ஒண்ணு, எங்க அப்பத்தா அதை துறக்கையில என்ன பண்ணும், மூஞ்சியில வந்து அப்படி இந்த முஸ்லீம் முக்காடு போடுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி முக்காடு போட்டுட்டு கண்ணை மட்டும் தெரியிறாப்புல வச்சுட்டு இப்படி தள்ளி நின்றுக்கிட்டு இப்படிதான் திறந்து பார்க்கும். ஏன்னா அந்த ஆவி பட்டாலே முகம் வந்து வெந்து போகும். அந்த அளவுக்கு கடுமையான காரமானது, கடுமையானது.
அதை போய்கிட்டு பிள்ளைக்கு நான் உரசி ஊத்துனேன், வகுறு வெந்து போச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு ஊத்துறதெல்லாம் ஊத்திட்டு அந்த டாக்டரும் வச்சதுக்கு அப்புறம் இப்ப என்ன சார் பண்றது, ஏதாவது பண்ணுங்க சார், என் பிள்ளைய காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு வந்து அடக்க முடியாத கோபம். அதாவது அவங்க சொல்றாங்க, அந்த சேனல் சொல்லுது, இந்த சேனல் சொல்லு, இது மாதிரி ஒரு தவறான இதை செய்யாதீங்க. குழந்தைகளுக்கு ஜாதிக்காயும் சரி மாசிக்காயும் சரி நேரடியா உரசிட்டு கொடுக்கவே கூடாது. அதை தமிழ் மருந்துல நாங்க பயன்படுத்துறோம் அப்படின்னா அதை வந்து முறையா வந்து புடம் போட்டு அதனுடைய பவரை குறைச்சு இது மாதிரி பண்ணா தான் அதை உபயோகப்படுத்த முடியும். அதனால யாரு சொன்னாலும் சின்ன பிள்ளைங்களுக்கு, அது 5 வயசு குழந்தை வரைக்கும் 10 வயசு குழந்தை வரைக்கும் கூட பொருந்தும், ஜாதிக்காய் மாசிக்காய உரசி கொடுத்தோங்கிற தவற பண்ணாதீங்க. அது வகுறு வெந்து போகும். வெந்ததுக்கு அப்புறம் நீங்க கிடந்த ஐயப்பான்னு கத்தோட ஒரு எச்சரிக்கையாகவே சொன்னேன், ஜாதிக்காய் மாசிக்காய் குழந்தைகளுக்கு நேரடியாக கொடுக்காதீங்க. டாக்டர் அணுகி, எங்கள் மாதிரி மருத்துவர் அணுகி அவங்க வந்து யூஸ் பண்றத நாங்க வந்து அதை புடம் போட்டு அதனுடைய சக்தியை குறைச்சு பிள்ளைக்கு எந்த வழியில குறைக்கணும், அதோட என்ன சேர்த்தா அது வந்து பிரச்சனை பண்ணாங்கிற மாதிரி அதோட காம்பினேஷன்லாம் போட்டு தான் நாங்கள் கொடுப்போம். சரியா? அதனால வந்து நீங்களாகவே அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய மடத்தனம், முட்டாத்தனம், புரியாத்தனம், வேற என்ன வார்த்தை இருக்குன்னு அவசரத்துக்கு வரமாட்டேங்குது. இதனால நீங்க பிள்ளைங்களை தயவு செஞ்சு படுத்தாதீங்க. தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். இனிமேல் இது போன்ற தவறுகள் செய்யாதீங்க. வணக்கம்.